இலங்கை அணியுடைய ஜாம்பவானான முத்தையா முரளிதரனுடைய பவுலிங் ஆக்ஷன் மீது சந்தேகத்தை வெளிப்படுத்தி அவரை பலவீனப்படுத்த முயன்றது போல தற்போது பும்ராவுடைய பவுலிங் ஆக்ஷன் மீது ஆஸ்திரேலிய அணி சந்தேகத்தை வெளிப்படுத்துவதாக ரசிகர்களுமே விமர்சிச்சுட்டும் இருக்காங்க. ஆஸ்திரேலியா இந்தியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலெய்ட் மைதானத்துல டிசம்பர் ஆறுல ஸ்டார்ட் ஆகுது. பர்த் மைதானத்துல நடந்த முதல் போட்டியில ஆஸ்திரேலிய அணி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி வீழ்த்தி அபாரமாக வெற்றி பெற்றது. இந்த போட்டியில இந்திய அணியுடைய கேப்டன் பும்ரா அவர்கள் எட்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சாரு. இந்த நிலையில பும்ராவுடைய மன உறுதியை குலைக்கும் நோக்கத்துல ஆஸ்திரேலியா மீடியாக்களும் ரசிகர்களுமே சில சம்பவங்களை மேற்கொண்டுட்டும் இருக்காங்க. அதுல முதல் சம்பவம் என்னவென்றால், பும்ராவுடைய பவுலிங் ஆக்ஷன் சரியா அப்படின்ற கேள்வியை மீண்டும் மீண்டுமே கேட்டுக்கொண்டிருப்பதுதான். எதிரணியுடைய சிறந்த பவுலரை இப்படி மனதளவுல பலவீனப்படுத்திய ஆஸ்திரேலியா ஏற்கனவே சில முயற்சிகளை பண்ணிருக்காங்க. இலங்கை அணியுடைய முத்தையா முரளிதரன் உச்சத்துல இருந்த பொழுது அவரை எதிர்த்து விளையாடுவதில் ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் திணறினாங்க. இதனால முரளிதரனுடைய பவுலிங் ஆக்ஷனை கேள்விக்குள்ளாக்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நடந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியின் பொழுது முரளிதரனுடைய பவுலிங் ஆக்ஷன் சரியாகல அப்படின்னு சொல்லி ஏராளமான முறை நோபால் கொடுத்தனர். ஆனால் முரளிதரன் நேரடியாகவே ICC முன் பரிசோதனைக்கு சென்று தன்னுடைய பவுலிங் ஆக்ஷன் சரிதான் அப்படின்னு நிரூபிச்சாரு. அதே ஃபார்முலாவை தற்போது பும்ராவுக்குமே பயன்படுத்தி வருவதாக சொல்லப்படுது. இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.